தமிழகத்தில் அடுத்த ஆண்டு புத்தொழில் மாநாடு நடத்தப்படும் என அமைச்சர் தா.மோ.அன்பரசன் சட்டப்பேரவையில் தெரிவித்துள்ளார். சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கான மானிய கோரிக்கை மீதான விவாதங்களுக்கு பதிலளித்து பேசிய அவர், தமிழ்நாட்டில் சிறு குறு தொழில்துறை மூலம் 30,000 புதிய தொழில் முனைவோர்கள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும், ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் பட்டியலில் இந்திய அளவில் தமிழகம் முதலிடம் பிடித்துள்ளதாகவும் தெரிவித்தார்.
ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் வளர்ச்சிக்கு தகுந்த சூழலை உருவாக்கியதால் தமிழ்நாட்டில் 2021 மார்ச் வரை சுமார் 2300 ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் மட்டுமே பதிவு செய்திருந்த நிலையில் தற்போது இந்த எண்ணிக்கை 8500க்கு மேல் உயர்ந்துள்ளது என்பதையும் நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். கடந்த அதிமுக ஆட்சியில ஸ்டார்ட் அப் தரவரிசை பட்டியலில் இந்திய அளவில் கடைசி தரவரிசையில் இருந்தது நம்முடைய தமிழ்நாடு. தற்போது ஒன்றிய அரசு வெளியிட்ட 2022ஆம் ஆண்டிற்கான தரவரிசை பட்டியலில் ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு நிறுவனம் இந்திய அளவில் முதல் இடம் பிடித்து சிறந்த செயற்பாட்டாளர் என்ற விருதினை நாம் பெற்றிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதேபோல் தகவல் தொழில்நுட்பத்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய அமைச்சர் PTR Palanivel Thiagarajan, AIADMK ஆட்சியில் திவாலான நிலையிலிருந்த அரசு கேபிள் டிவி நிர்வாகம் திமுக ஆட்சியில் மீட்டெடுக்கப்பட்டுள்ளதாக கூறினார்.
இந்த டாக் டிவியை போல ஒரு மோசமான ஒரு நிறுவனத்தை நான் பார்த்ததே இல்லை வாழ்க்கையில். இது தனிநபர் நிறுவனமாக இருந்தால் இந்நேரம் திவாலாக இருக்கும். நம்ம மனிதர் உடல்நிலை சொல்லுவோம், நல்லா இருக்காங்க, இல்லை மருத்துவமனையில் இருக்காங்க, இல்லை ஐசியூவில் இருக்காங்க. இந்த டாக் டிவியை சொல்லணும்னா ஐசியூவில் இருக்காங்க, ஆனால் ஐசியூவில் ஆக்சிஜன் கிடையாது. ஐசியூக்கு கரண்ட் வர்றது கூட யாரோ ஒரு மூணாவது ஆளிடம், ஒரு ஒப்பந்தக்காரரிடம் கையில கொடுத்துட்டு அந்த ஆளோடைய கண்ட்ரோல் வந்து ஒரு சைனா சிஸ்டம்ல இருக்கு. இந்த அளவுக்கு ஒரு நிறுவனத்தை எங்க கையில கொடுத்துட்டு ஏதோ நாங்க சரியா நடத்தலன்னு திவாலான கம்பெனி கொடுத்து நாங்க படிப்படியா சீர்திருத்திட்டு இருக்க சூழ்நிலையில் இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறதும் ஒரு அறிக்கை வெளியிடுறதும் மிகவும் கபட நாடகமாக தான் கருதுகிறேன்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.